W W Eல tag team matches நடந்துட்டு இருக்கும்போது ரெஸ்லர்ஸுக்கு எக்ஸாக்டா எப்போ அவங்களோட பார்ட்னரை டேக் பண்ணணும் அப்படிங்கிறத வெளியில நிக்கிற ரெஸ்லரே ஒரு சீக்ரெட்டான ஹேண்ட் சிக்னல் மூலமா சொல்லுவாரு. வெளியில நிக்கிற ரெஸ்லரோட உள்ளங்கை கீழே பார்த்து இருந்துச்சுன்னா இப்போ டேக் பண்ண வேண்டாம் அப்படின்னு அர்த்தம். அதுவே அந்த ரெஸ்லரோட உள்ளங்கை மேல பார்த்து இருந்துச்சுன்னா டேக் பண்ணலாம் அப்படின்னு அர்த்தம். இந்த மாதிரி W W E wrestlers மேட்சஸ்க்கு நடுவுல ஒரு சில சீக்ரெட்டான சிக்னல்ஸ் மூலமா கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க. நாம பார்க்க போற சிக்னல்ஸ்ல சிலது அந்த ரெஸ்லரோட உயிரையே காப்பாத்துற அளவுக்கு முக்கியமானது. இன்னைக்கு நாம இந்த வீடியோல W W E ரெஸ்லர்ஸாலையும் W W Eயோட ரெஃப்ரிஸாலையும் இன்னும் சொல்ல போனா W W Eயோட கேமராமேனாலையும் கூட பயன்படுத்தப்படுற W W Eயோட ரொம்பவே சீக்ரெட்டான சிக்னல்ஸை பத்தி தான் பார்க்க போறோம். இந்த வீடியோல நிறைய W W E பத்தின உங்களுக்கு தெரியாத சீக்ரெட்ஸும் சுவாரஸ்யமான தகவல்களும் இருக்கும் நண்பா. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலோட வீடியோவை பாக்குறீங்க அப்படின்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க. ரெசல்மேனியா முப்பத்தி ஒன்பதுல சேன் மெக்மேன் ரிட்டர்ன் ஆகியிருப்பாரு. ரிட்டர்ன் ஆன சேன் மெக்மேன் அன்னைக்கு மிஸ் கூட ரெசில் பண்ற மாதிரி W W E மேட்சை புக் பண்ணியிருந்தாங்க. மேட்ச் ஸ்டார்ட் ஆனதும் சேன் மெக்மேன் மிஸ்ஸுக்கு மேல குதிச்சு போற மாதிரி ஒரு ஹை ஜம்ப் அடிப்பாரு. ஆனா அந்த மூவ் பாட்ச் ஆனதுல சேன் மெக்மேனோட கால் முட்டியில பயங்கரமா காயம் பட்டுடும். அதுக்கு மேல சேன் மெக்மேனால மேட்சை கண்டினியூ பண்ண முடியாது. இதை பார்த்த மிஸ் என்ன செய்ய அப்படின்னு தெரியாம முழிச்சிட்டு இருப்பாரு. அந்த டைம்ல வெளியில நின்ன கேமராமேன் ஒருத்தர் ரிங்குக்குள்ள இருந்த ஸ்னூப் டாக பார்த்து ரொம்பவே சீக்கிரட்டா ஹேண்ட் சிக்னல் மூலமா மிஸ்ஸ பஞ்ச் பண்ண அப்படின்னு சிக்னல் கொடுத்திருப்பாரு. உடனே அதை பார்த்து புரிஞ்சுக்கிட்ட ஸ்னூப் டாகும் மிஸ்ஸ பஞ்ச் பண்ணி அந்த மேட்சை கம்ப்ளீட் பண்ணிருப்பாரு. அன்னைக்கு டபிள்யூ டபிள்யூட பேக் ஸ்டேஜ்ல நடந்த சம்பவங்களை பார்த்துட்டு இருந்த யாரோ சீக்கிரட்டா அந்த கேமராமேன் கிட்ட அடுத்து என்ன பண்ணணும் அப்படிங்கிறதுக்கான இன்ஃபர்மேஷனை கொடுக்க அதை பார்த்தீங்கன்னா அந்த கேமராமேன் ரொம்பவே சீக்கிரட்டா அங்க இருந்த ஸ்னூப் டாகுக்கு கை அசைவுகள் மூலமா பாஸ் பண்ணிருப்பாரு. அதே மாதிரி W W E wrestlers மேட்சை இன்னும் ரொம்பவே சீரியஸா மாத்துறதுக்காக எப்பவுமே ரெஃப்ரி கவுண்ட் பண்ணும்போது தேர்டு கவுண்டுக்கும் ஒரு சில செகண்ட் முன்னாடி தான் கிக் அவுட்டே பண்ணுவாங்க. இப்படி அவங்க கவுண்ட் பண்ணும்போது ரெஃப்ரியும் ஸ்டேஜில் படுத்து கவுண்ட் பண்ணப்படுற ரெஸ்லரும் ஒரு சீக்ரெட்டான சிக்னல் மூலமா கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க. படுத்திருக்கிற ரெஸ்லரோட கண்ணு ஓப்பன் ஆகி ரெஃப்ரியை கூர்ந்து பார்த்துட்டு இருந்துச்சு அப்படின்னா மேட்ச் இன்னும் முடியல அப்படின்னு அர்த்தம். மேட்ச் இன்னும் முடியல அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு ரெஃப்ரியும் பாத்தீங்கன்னா தேர்டு கவுண்டை ரொம்பவே மெதுவா கேர்ஃபுல்லா தான் அடிப்பாரு. ஒரு சில டைம்ல சீக்ரெட்டா ஒரு ரெஸ்லர் இன்னொரு ரெஸ்லர் கூட ஹேண்ட் சிக்னல் மூலமா கம்யூனிகேட் பண்ண ட்ரை பண்ணி அதுவே பாத்தீங்கன்னா வேற லெவல் காமெடியாவும் முடிஞ்சிருக்கு. ரெண்டாயிரத்தி பதினாலாம் வருஷத்துல சீல்டு டீமுக்கும் எவல்யூஷன் டீமுக்கும் ஒரு ரைவல்ரி நடந்துட்டு இருந்துச்சு. அந்த டைம்ல நடந்த ஒரு ரா எபிசோட்ல ரோமன் ரெயின்ஸும் பேட்டிஸ்டாவும் ரெசில் பண்ணுவாங்க. மேட்சுக்கு நடுவுல எவல்யூஷன் டீம் வந்து சீல்டு அட்டாக் பண்ணுவாங்க. அதுக்கப்புறமா ராவோட மொத்த லாக்கர் ரூமே வந்து சீல்டு அட்டாக் பண்ண ட்ரை பண்ணுவாங்க. ஆனா சீல்டு டீம் பாத்தீங்கன்னா எல்லாரையும் அடிச்சு போட்டுட்டு கடைசியில ரிங்கில தனியா கெத்தா நின்னுட்டு இருப்பாங்க.
நம்ம எல்லாருக்குமே தெரியும், சீல்டு டீமை பொறுத்த வரைக்கும் அவங்களோட ஒரு ஐகானிக்கான சிக்னேச்சர் அப்படின்னா ரோமன் ரெயின்ஸ், டீன் ஆம்ப்ரோஸ், செத் ராலின்ஸ் மூணு பேரும் அவங்களோட கைகளை ஒன்னா சேமித்து வச்சு காமிக்கிற அந்த த்ரீ ஃபிஸ்ட் ஐகானிக் சிக்னேச்சர் தான். ஆனா அன்னைக்கு எல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் சீல்டு டீம் அதை காமிக்காம இருந்துட்டு இருப்பாங்க. அந்த டைம்ல தான் இந்த காமெடியான சம்பவம் நடந்துச்சு. நம்ம தலைவர் ட்ரிபிள் ஹெச் பாத்தீங்கன்னா வெளியில நின்னுட்டு ரோமன் ரெயின்ஸை பார்த்து ரொம்பவே சீக்கிரட்டா ஹேண்ட் சிக்னல் கொடுத்து போஸ் கொடுங்க போஸ் கொடுங்கன்னு ரோமன் ரெயின்ஸுக்கு சிக்னல் அடிப்பாரு. இதை பார்த்து சுதாரிச்சுக்கிட்ட ரோமன் ரெயின்ஸும் டீன் ஆம்ப்ரோஸை தட்டிட்டு அப்புறமா மூணு பேர் சேர்ந்து அந்த போஸை கொடுத்திருப்பாங்க. அன்னைக்கு ஆப்பனண்டா இருந்த ட்ரிபிள் ஹெச்சே சீல்டு டீம் கிட்ட சீக்கிரமா ஹேண்ட் சிக்னலை காமிங்க அப்படின்னு சொல்லி சிக்னல் கொடுத்தது உண்மையிலேயே டபிள்யூ டபிள்யூல இதுவரைக்கும் நடந்ததுலயே ஒரு தரமான சம்பவமா தான் இருந்துட்டு இருக்கு. டபிள்யூ டபிள்யூல இருக்கிற மூவ்ஸ்லயே ரொம்ப பவர்ஃபுல்லான மூவ்ல ஒன்று தான் வைப்பர் ராண்டி ஓட்டன் போடக்கூடிய பவர் ஸ்லாம். சக ரெஸ்லரை ரோப்ல தள்ளி விட்டு அந்த ஒரு ரெஸ்லர் ரோப்ல இடிச்சு ரொம்பவே வேகமா ஓடி வரும்போது ராண்டி ஓட்டன் கவட்டைக்குள்ள கையை விட்டு பட்டார்னு ரொட்டேட் பண்ணி தூக்கி அடிக்கிற ஒரு ஸ்லாம் தான் இந்த பவர் ஸ்லாம். சில டைம்ல ராண்டி ஓட்டனோட பவர் ஸ்லாம போடாம ராண்டி மிஸ் பண்ணுவாரு. ஸோ ரோப்ல இடிச்சிட்டு ரொம்பவே வேகமா ஓடி வரக்கூடிய அந்த ரெஸ்லர் பவர் ஸ்லாம வாங்கணுமா வேண்டாமா அப்படிங்கிறத ராண்டி ஓட்டன் சீக்கிரட்டான ஒரு ஹேண்ட் சிக்னல் மூலமா சொல்லுவாரு. பவர் ஸ்லாம் போடுறதுக்கு முன்னால ராண்டி ஓட்டன் கிளாப் பண்ணார் அப்படின்னா பவர் ஸ்லாம போடுவார் அப்படின்னு அர்த்தம். இன்கேஸ் ராண்டி ஓட்டன் கிளாப் பண்ணல அப்படின்னா பவர் ஸ்லாம போடல, ராண்டி ஓட்டன் மிஸ் பண்ண போறாரு அப்படின்னு அர்த்தம். ராண்டி ஓட்டன் போட்ட பவர் ஸ்லாம்ஸை நோட் பண்ணி பார்த்தோம் அப்படின்னா அதை நம்மளே கண்டுபிடிக்கலாம். அதே மாதிரி டிடிடி மூவை போடுறதுக்கு முன்னாடியும் ரெஸ்லர் சீக்கிரட்டான ஹேண்ட் சிக்னல்ஸை யூஸ் பண்ணுவாங்க. பினிஷரை போடுற ரெஸ்லர் சக ரெஸ்லரோட முதுகுல ஒரு தட்டு தட்டினார் அப்படின்னா டிடிடியை வாங்கணும் அப்படின்னு அர்த்தம். அதுவே தட்டல அப்படின்னா டிடிடியை இந்த டைம் போடல, அதை கவுண்டர் பண்ணு அப்படிங்கறது அர்த்தம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் வருஷத்துல எக்ஸ்ட்ரீம் ரூல்ஸ் பெப்பரியோட ஒரு மேட்ச்ல சார்லட் பிளேயரும் அலெக்சா பிளிஸும் ரெசில் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த மேட்சோட ஃபர்ஸ்ட் டிடிடி அட்டம்ப்டை அலெக்சா பிளிஸ் ட்ரை பண்ணும்போது அலெக்சா பிளிஸ் சார்லட் பிளேயரோட முதுகுல தட்டி இருக்க மாட்டாங்க. டிடிடியை சார்லட் பிளேயர் கவுண்டரும் பண்ணியிருப்பாங்க. அடுத்து நெக்ஸ்ட் டிடிடி அட்டம்ப்ட்ல அலெக்சா பிளிஸ் சார்லட் பிளேயரோட முதுகுல தட்டுவாங்க. அந்த டிடிடியும் சக்சஸ்ஃபுல்லா விழுந்துச்சு. அதே மாதிரி தேர்ட் ரோப்ல இருந்து டைவ் பண்ணி ஒரு ரெஸ்லர் ஒரு மூவை போடும்போது அதை கீழே படுத்துட்டு இருக்கிற ரெஸ்லர் வாங்க போறாரா இல்லைன்னா மூவ் பண்ணி தப்பிக்க போறாரான்னு கம்யூனிகேட் பண்ணவும் ஒரு சீக்ரெட் சிக்னலை ரெஸ்லர்ஸ் யூஸ் பண்ணுவாங்க. ஸ்டேஜில் படுத்திருக்கிற ரெஸ்லரோட ரெண்டு காலும் மடங்கி மேலே பார்த்து இருந்துச்சு அப்படின்னா மூவை இப்போ வாங்கல, விலகி தப்பிக்க போறேன் அப்படின்னு அர்த்தம். அதுவே காலை மடக்காம எந்த ஒரு அசைவும் இல்லாம நேரா படுத்து கிடந்தாங்கன்னா மூவை வாங்க ரெடியா இருக்காங்க அப்படின்னு அர்த்தம். டபிள்யூ டபிள்யூட ஒரு பழைய மேட்ச்ல ட்ரிபிள் ஹெச் அவரோட கால் முட்டியை தட்டி தட்டி வந்து என்கிட்ட ஒரு மிதியை வாங்குன்னு வேற லெவல் அழகா ஒரு சீக்ரெட் சிக்னல் மூலமா சொல்லியிருப்பாரு. உடனே ஜெரிகோவும் ஓடி போய் ட்ரிபிள் ஹெச் கிட்ட அந்த கிக்கை வாங்கியிருப்பாரு. ரெசல்மேனியா இருபத்தி ரெண்டோட ஒரு ஐகானிக் மூமெண்ட்னா அது சான் மைக்கேல்ஸ் வின்ஸ் மெக்மேனுக்கு போட்ட எல்போ டிராப் தான். வின்ஸ் மெக்மேனோட தலையையும் பாதி உடம்பையும் டிராஷ் கேன்ல மறைச்சிட்டு டிராஷ் கேனை வச்சு மூடி அவரை டேபிள் மேல படுக்க வச்சுட்டு சான் மைக்கேல்ஸ் உயரமான லேடர் மேல இருந்து ஒரு எல்போ டிராப்பை போட்டிருப்பாரு. சான் மைக்கேல்ஸ் ஜம்ப் பண்றதுக்கும் ஒரு சில வினாடிகள் முன்னாடி ரெஃப்ரி சீக்கிரட்டா வின்ஸ் மெக்மேனோட காலை பிரஸ் பண்ணி மைக்கேல்ஸ் உன் மேல விழ போறான், இம்பாக்டுக்கு ரெடி ஆகு பாஸ்னு சிக்னல் மூலமா அந்த ரெஃப்ரி அன்னைக்கு இன்ஃபார்ம் பண்ணாரு. ரெசல்மேனியா இருபத்தி ஒன்பதுல சிஎம் பங்கும் டெட்மேன் அண்டர்டேக்கரும் ரெசில் பண்ணிட்டு இருக்கும்போ அண்டர்டேக்கர் ஏப்ரன்ல நின்னுட்டு இருந்த பால்ஹேமனோட கழுத்தை நெரிச்சிட்டு இருப்பாரு. அதே டைம்ல அண்டர்டேக்கருக்கு பின்னால சிஎம் பங்க் ரிங் போஸ்ட்ல ஏறி கிளாஸ் லைன் போடுறதுக்கு ரெடி ஆவாரு. அண்டர்டேக்கர் திரும்பி நின்னதுனால அவர் சிஎம் பங்க பார்க்கல. உடனே பால் ஹேமன் சீக்கிரட்டா அண்டர்டேக்கரோட ஷோல்டர்ஸ்ல பிரஸ் பண்ணி சிஎம் பங்க் கிளாஸ் லைன் போட போறாருன்னு சிக்னல் மூலமா சொல்லியிருப்பாரு. உடனே பாத்தீங்கன்னா அண்டர்டேக்கரும் சுதாரிச்சுட்டு போய் அந்த கிளாஸ் லைனையும் வாங்குவாரு. சிக்னல் இல்லாம ரெஸ்லர்ஸ் மாறி மாறி கம்யூனிகேட் பண்றதுக்கு யூஸ் பண்ற இன்னொரு மெத்தடுனா அது ஸ்பாட் காலிங் தான். மேட்சுக்கு நடுவுல அடுத்து என்ன மூவ் போடணும், என்ன பண்ணணும் அப்படிங்கிறத ரெஸ்லர்ஸ் மாறி மாறி சக ரெஸ்லர்ஸ் கூட சீக்கிரட்டா பேசி கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க. இன்னும் பாத்தீங்கன்னா முகத்தை ரொம்பவே கோவமா வச்சுக்கிட்டு செம்ம கடுப்புல இருக்கிற மாதிரி முகபாவனைகளை கொடுத்துக்கிட்டே are you all ரைட்னு சக ரெஸ்லர் கிட்ட கேட்டு சக ரெஸ்லருக்கு பெருசா எதுவும் அடிபட்டிருக்கா இல்லையா அப்படிங்கிறத கூட கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. இந்த வீடியோல ஹல்க் ஹோகன் பேசுறத கேட்டு பாருங்க.
Double skiz, oop, sliz, and move on bizoth is elbows. Round around the kiz orner. Duck the kiz commentator, piz unch Vincent in the fizz ace with the cowbell.
கண்டிப்பாக எதுவுமே புரிஞ்சிருக்காது, எனக்கும் சுத்தமாக புரியல. ஆக்சுவலாக இவர் பேசின லாங்குவேஜை wrestling டேர்ம்ஸில் கான் லாங்குவேஜ் அப்படின்னு சொல்லுவாங்க. ஜிப்ரிஸ் மாதிரி சக ரெஸ்லர் கூட அடுத்து என்ன பண்ணணும், என்ன மூவ் போடணும் அப்படிங்கிறத சீக்கிரட்டாக பேசுறதுக்காக ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபது எண்பதுகளில் ரெஸ்லர்ஸ் யூஸ் பண்ணின ஒரு லாங்குவேஜ் தான் இது. ஆனால் இப்போதைய ஜெனரேஷன் ரெஸ்லர்ஸ் இதையெல்லாம் யூஸ் பண்ணுறது கிடையாது. ரிங்கில் இங்கிலீஷ்லேயே மாறி மாறி கம்யூனிகேட் பண்ணிப்பாங்க. ரெண்டாயிரத்தி பதிமூணாம் வருஷத்துல டபிள்யூ டபிள்யூல கிறிஸ் ஜெரிகோவும் ஃபேண்டாங்கோவும் ஒரு வேற லெவல் ஸ்டோரி லைன் பண்ணாங்க. அப்போ wwe ஃபேண்டாங்கோவை ஒரு பெரிய ஹீல் ரெஸ்லரா மாத்துறதுக்கான முயற்சிகளை எடுத்துட்டு இருந்தாங்க. அன்னைக்கு அந்த மேட்ச்ல wwe ஃபேண்டாங்கோவுக்காக ஒரு வேற லெவல் ப்ரோமோவையும் ரெடி பண்ணியிருந்தாங்க. மேட்ச் முடிஞ்ச அப்புறமா ஃபேண்டாங்கோ மைக்கை எடுத்துட்டு அந்த ப்ரோமோவை பேசுறதுக்கு வருவாரு. ஆனா Chris Jericho don't say a word, don't say a word அப்படின்னு கத்துவாரு. ஃபேண்டாங்கோ கையில மைக் இருந்ததுனால அது ரசிகர்களுக்கும் தெளிவா கேட்டுச்சு. எதுக்காக Chris Jericho don't say a word அப்படின்னு சொன்னாருன்னா, அன்னைக்கு ஃபேண்டாங்கோ கொஞ்சம் பாஸ் எடுத்து பிரேக் எடுத்து அதுக்கப்புறமா தான் அந்த ப்ரோமோவை பேசணும், அப்பதான் அது எஃபெக்டிவா இருக்கும், அதுக்காக தான் அவரு don't say a வேர்டுன்னு சொன்னாரு. அப்புறமா பேசுறதுக்கான டைம் வந்ததும் ஃபேண்டாங்கோவோட காலில் சீக்கிரட்டா பிரஸ் பண்ணி சிக்னல் கொடுத்திருப்பாரு கிறிஸ் ஜெரிகோ. ஃபேண்டாங்கோ பேசி முடிச்சதும் லுக் அட் மீ அப்படின்னு கூட கிறிஸ் ஜெரிகோ சொல்றத கேட்க முடியும். அது எதுக்காக அப்படின்னா என்ன முறைச்சு பாரு, அப்பதான் நீ பெரிய ஹீலா தெரிவ அப்படிங்கிறது தான் அதுக்கான அர்த்தம். உடனே ஃபேண்டாங்கோவும் ஜெரிகோ சொன்னதை கேட்டு ஜெரிகோவை முறைச்சு பார்ப்பாரு. ப்ரோமோவும் வேற லெவல்ல வந்துச்சு. டபிள்யூ டபிள்யூல இருக்கிற இன்னொரு முக்கியமான சிக்னல் அப்படின்னா அது ரெஃப்ரீஸ் யூஸ் பண்ற ஹேண்ட் சிக்னல்ஸ் தான். ரெஸ்லர்ஸ் பெரிய மூசை வாங்கும் போதோ இல்லைன்னா டேபிள் மேல இருந்தோ மிக உயரமான இடத்துல இருந்து விழும்போதோ உடனே ரெஃப்ரீஸ் அவங்க கிட்ட வேகமா ஓடி போய் அவங்களோட உள்ளங்கை மேல அவங்களோட கையை வைப்பாங்க. ரெஸ்லர்ஸ் திரும்ப ரெஃப்ரியோட கையை பிடிச்சாங்க அப்படின்னா நான் ஓகே, எனக்கு எந்த அடியும் படல அப்படின்னு அர்த்தம். உடனே ரெஃப்ரி அவங்களோட வலது கையை தூக்கி காமிப்பாங்க. பேக் ஸ்டேஜ்ல இதை பார்த்துட்டு இருக்கிற ப்ரொடக்ஷன் டீமும் ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை அப்படிங்கிறத புரிஞ்சுப்பாங்க. இன்கேஸ் அதுவே அந்த ரெஸ்லர் திரும்ப பிரஸ் பண்ணலன்னா இன்ஜுரி ஆயிடுச்சு அப்படிங்கறது அர்த்தம். உடனே ரெஃப்ரி பாத்தீங்கன்னா அவங்களோட கையை கிராஸ் பண்ணி வச்சு எக்ஸ் சைனை காமிப்பாங்க. அதை பேக் ஸ்டேஜில் பார்த்துட்டு இருக்கிற ப்ரொடக்ஷன் டீம் நோட் பண்ணி ஐயோ இன்ஜுரி ஏற்பட்டுடுச்சு அப்படின்னு உடனே மெடிக்கல் டீம் அனுப்பி சக ரெஸ்லர்ஸை காப்பாற்றுவாங்க. சில நேரத்தில் இன்ஜுரியை பார்த்தாலே தெரியும் இது மோசமான இன்ஜுரி அப்படின்னு. அந்த டைம்ல ரெஃப்ரி ரெஸ்லருக்கு மேல கையை வைக்காமையே உடனே அவங்களே எக்ஸ் சைனை காமிச்சு மெடிக்கல் டீமை உள்ள கொண்டு வருவாங்க. நம்ம பார்த்தா இந்த wrestling secretsல எது உங்களுக்கு ரொம்பவே புதுசா இருந்துச்சு, இன்ட்ரெஸ்டிங்கா இருந்துச்சு அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணு நண்பா. இது மாதிரி நம்ம சேனல்ல wwe நிறைய சீக்ரெட்ஸை ரிவீல் பண்ணியிருக்கோம். அந்த வீடியோஸையும் பார்க்கறதுக்கு விருப்பம் இருந்தால் மறக்காம செக் பண்ணி பாருங்க. வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தனா வீடியோவை ஒரு லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன்ஸையும் ஆன்ல போட்டு வச்சுக்கோங்க.